உங்களுக்கு வேலை எல்லாம் எப்படி, பரவாயில்லாம போகுதா?
ஆ, வேலையில எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது பாட்டுக்கு நல்லா தான் போகுது.
அந்தால நீங்க வேலை பார்க்குற இடத்துலயே ஆனந்துக்கு ஒரு வேலையை பார்த்து கொடுக்க வேண்டியதானே? அங்க மாமியார் வீட்டுல இல்லையா இருக்கானா?
கேட்டேன், இங்க வா, நானும் வேலை பார்க்குற கம்பெனியில் ரெண்டு பேரும் சேர்ந்தே வேலை பார்க்கலானே. அது அவனு ஒரு மாதிரி இருக்கும் போல. இல்லை நான் வெளிநாட்டுக்கு போக ட்ரை பண்ணேன்னு சொல்லிட்டு இருந்தான். நான் இப்போ மாமனார் கூப்பிட்டாவனே அங்கே போய் இருக்கான்.
ஓ சரி சரி. என்ன நீங்க வந்திருக்கிறியாவா எங்க?
ஏங்க நான் செல்விங்க. ஏதோ பெரிய இதுல சொன்னீங்க ரெண்டு பேரும், நாங்க கண்டுபிடிச்சிருவோனே. பாத்தியெல்லாம் தனியா வந்தோம்னா கண்டுபிடிக்க முடியல தானே.
ஏ செல்வி, என்ன ஏமாத்திட்டியா?
ஏக்கா, நான் தனியா வந்த உடனே கண்டுபிடிச்சிட்டால பாத்துக்க.
என்ன அக்காளும் தங்கச்சியும் சேர்ந்து விளையாடவா செய்கிறிய?
ஆமா, ரெண்டு பேரும் பெரிய இதுல சொன்னீங்க இல்லையா, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். நீ தனியா வந்தா கண்டுபிடிக்க முடியல இல்லையா?
ரெண்டு பேரும் நின்னாதானே கம்பேர் பண்ண முடியும். தனியா வந்து எப்படி கம்பேர் பண்ணி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க.
அப்ப நீங்க தோத்துறத ஒத்துக்கவே மாட்டீங்க அப்படிதானே?
பாருங்க சகல, இது என்ன கூத்தா இருக்கு.
என்ன ராணி, ஒரே சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா, கொஞ்ச நேரம் நான் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பொறுக்காதே.
ஏதோ இவ்வளவு வீட்டுல வச்சு நான் கொடுமைப்படுத்திய மாதிரியும் இங்க வந்த பிறகுதான் அவ சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் பேசியா.
சகல, அக்காளும் தங்கச்சியும் சேர்ந்துட்டாவ இல்லையா, இனி நம்மள ஒரு வழி பண்ணிடுவாவதான். இதுல வேற டெய்லி நான் வேலை கிளம்புன பிறகு அக்காளும் தங்கச்சி இருந்து போன்ல 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருந்து பேசியவ. அப்படி என்னதான் பேசுவான்னு தெரியல. இதுல வேற எல்லாம் அன்லிமிட்டெட் கால் வேறயா இருந்து மணிக்கூர் கணக்கா பேசியது, ஊரு கதை உறவு கதை எல்லாம்.
என்னங்க சொல்றீங்க? என்னதான் இருந்தாலும் போன்ல விடிய விடிய பேசினாலும் நேர்ல பார்த்து பேசுற விதமே தனி இல்லையா? அப்படி சொல்லிட்டி பாத்தியாக்கா ரெண்டு பேரும் எப்படி நம்மள ஓட்டியாவனே.
ஏம்பல?
என்ன மோனே ஓடி வந்தா அப்படியே அமைதியாயிட்டா? எதுக்கு ஓடி வந்தான்னு சொன்னாதானே தெரியும்.
சொல்லு மக்களே.
அதான் ஆளழக்கில் கேட்கியாவ இல்லையா, சொல்ல வேண்டியதானே.
தூங்கணும் மக்களே. இதை கேட்கவா இவ்வளவு தயங்கிட்டு இருக்கா?
இதை கேட்க ஏம்பல பம்மி பம்மி நிக்கியா? தூங்கலாம் தூங்கலாம். அக்கா எல்லாம் எங்க?
மொட்டை மாடி இல்லையா? கொசு இல்லையா மக்களே கடிக்கும்?
என்ன செல்வி, சுபி என்ன சொல்லியா? மொட்டை மாடியில அக்காளரெல்லாம் தங்கச்சியெல்லாம் மேலெல்லாம் சேர்ந்து தூங்கியாவலாம். அதை நாங்களே மொட்டை மாடியில தூங்கட்டான்னு கேட்கியான்.
ஏன் உனக்கு வீட்டுக்குள்ள எல்லாம் தூங்கறதுக்கு இடம் இல்லாம என்ன மொட்டை மாடியில போய் தூங்க போறா?
சரி விடுங்க, அவன் என்ன சின்ன பிள்ளையா? நீங்க வீட்டுல இல்லாதனால அவன் எங்க எல்லாம் சுத்திட்டு திரிவான் தெரியுமா? சும்மா அவனை வீட்டுக்குள்ள வச்சே அடைச்ச கூடாது, போயிட்டு வரட்டு. உனக்கு தானே மக்களே பேசிக்கிட்டு இருக்கேன். சுபி போமா.
எங்க மக்கா? கீழே ரூம்ல தூங்க வேண்டியதானே, ஏன் மொட்டை மாடி போறிய?
அதானே, கீழே எல்லாரும் சேர்ந்து தூங்கல மக்களே, எதுக்கு?
இல்ல சித்தப்பா, மொட்டை மாடியிலனா நாங்க பேசி சிரிச்சு எடுத்து கலகலன்னு இருப்போம். கீழெல்லாம் படுத்தா அம்மா சொல்லுவாவ, சத்தம் போடாதுங்க, லைட் ஆஃப் பண்ணு. வேண்டாம், இதுக்கெல்லாம் எதுக்கு தேவையில்லாம. ஆனா நாங்க மேலேயே படிக்கும் சித்தப்பா.
ஆமா சித்தப்பா.
அப்ப என்ன மக்களே, எல்லாரும் ஒரு பிளானோட தான் வந்திருக்கிறீங்க அப்படிதானே?
ஆமா சித்தப்பா.
சரி மக்களே, போய் படுங்க.
அவியில ஒருத்தரையாவது பார்த்து பயப்படுறியே. அது மட்டும் இல்லைன்னா உனக்கு கையில பிடிச்ச முடியாதே, தலைகீழே நடப்பா நீ. சுபி வா.
அவிகளுக்கு தனியாடது கதை விடணும், அதுக்காக.
சரி, நம்ம எல்லாம் கீழே தானே இருப்போம், மேல படுத்துக்கிட்டு போட்டு.
ஏக்கா, ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா?
ஆமாடே, வா சொல்லு.
என்ன சுபி, சித்தப்பா வந்து இப்படி பயப்படுறா? மேல படுக்கவான்னு கேக்குறது இவ்ளோ பதட்டத்துல கேக்கியா? பயமா எனக்கா? அதெல்லாம் இல்லக்கா, சும்மா எங்க அப்பா ஒரு மரியாதை, அவ்வளவுதான்.
ஆ, மரியாதை மரியாதை, நல்லா பார்த்து நீ கொடுத்த மரியாதைய. பெரியப்பா வா திறந்தாலும் நீ அவ்வளோ பயப்படுற சுபி.
அது என்னன்னே தெரியலக்கா. அம்மாட்ட நான் எதுனாலும் சட்டு சட்டுன்னு பேசிட்டேன். அப்பா கிட்ட போனாலே பதறது, காலு நடுங்குது. ஆனா சோபி அப்படி கிடையாது. அப்பாட்ட நல்லா பேசுவா. அவள என்ன தேவையோ கேப்பா. ஆனா எனக்கு கேக்குறது கூட பயமா இருக்கும். அப்பா சுபின்னு கூப்பிட்டாலே காலெல்லாம் உதறும்க்கா. என்ன சுபி சொல்லியா? அப்ப இவ்வளவு சரியான தொடநடுங்கியிலே இருக்க நீ? ஏக்கா, இங்கேயே படுப்போமா? நீ எதுக்கு இங்க மேல வந்தா? உன்னை யாரு கூப்பிட்டா? நீ கீழே போய் தூங்கு போ. ஏன் நான் மட்டும் எதுக்கு கீழே தூங்கணும்? நானே அப்பாட்ட அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இங்க மேல தான் படுப்பேன். ஏன்டி என் உயிரை வாங்கியா? கீழே போயேன்டி, போட்டி நீ. சுபி, அவளும் இருக்கட்டும் சுபி. ஏக்கா, இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. இவ சரியான புழுவுளி மூட்டையாக அப்படியே அம்மாட்ட ஒண்ணுக்கு ரெண்டாவே சொல்லி கொடுத்துருவா. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்க்கா, நானும் இங்கே படிக்கேன்க்கா.
சுபி, அவ இருக்கட்டு சுபி.
இருக்கா சொல்லுங்க. நீ சொல்லு சுபி கதைய.
பாரேன், இவ்வளோ நேரம் மூஞ்ச கோவத்துல வச்சுக்கிட்டு கதையை சொல்லுன்னு சொன்னா அப்படியே முகம் மாறிட்டே. ஆமா, ஸ்கூல்ல வச்சு பேசுவியா?
எங்கக்கா, பேசினாலே மூணு மூஞ்சி வச்சுட்டு தெரு தெருன்னு நிப்பா. அப்ப ஏம்ல அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கா? இருந்தாலும் அவ கோவப்பட்டா ஒரு அழகுதான். இப்ப கூட அந்த நிலாவுல அவ முகம்தாக்கா தெரியுது. எங்க? நமக்கு தெரியல.
சொல்லு, அவ எப்படி இருப்பா?
எக்கா, அவ கோவப்பட்டா நினைச்சிடுங்க, முகம் எல்லாம் அப்படி செவக்கும். ஆனாலும் அவ ஒரு அழகு. அந்த நேரம் அவ கண்ணு ரெண்டும் ஆப்பிள் மாதிரி இருக்கும். கோவப்பட்ட மூஞ்ச பார்க்க சகிக்காது. குளறியான் புலம்பியான் பையன். அப்படியே அவ சிரிச்சான்னு நினைச்சிடுங்க, சில்லற சதறன சவுண்டு தான் கேட்கும். ம், அப்படியே சிரிச்சிட்டாலும் சில்வண்டு காதுல வந்து ஊன்னு ஊதுற சவுண்டு தான் கேட்கும். அவ அழுதான்னு நினைச்சுக்கோங்க, மழை வெள்ளம் சார சாரையா போற மாதிரி இருக்கும். ஆமா ஆமா, அவ அழுதுட்டா பூமியே ரெண்டான மாதிரி இருக்கும். அப்படியே அவ சந்தோஷப்பட்டா நினைச்சிடுங்க, உடம்பெல்லாம் சிலிர்க்கும். சந்தோஷப்பட்டுட்டாலும். அவ போன் பேசுற அழகே தனி. எல்லாரும் போனை கையில எடுத்து பேசுவாவ, அவ கஸ்டமர் கேர்ல வேலை பார்க்குற மாதிரி பேசுவா. கண்ணாடி போட்டுட்டானா உலகமே அவ கால் கீழே தான். ஏன்னா கண்ணாடி போடலன்னா அவளுக்கு கண்ணு தெரியாது, அதனால அவ போட்டுட்டு வர்றா. இது கூட இவனுக்கு தெரியல, லெப்ப பையன். அவ ஷாக் ஆயிட்டானா ஐயோ, கரண்ட் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆமா, கரண்டானா அவளுக்கு இல்ல, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இது ஒண்ணுதான் கரெக்டா சொல்லிருக்கியான். ஆக மொத்தத்துல நீ என்ன சுபி சொல்ல வர்ற? அவ அப்படி ஒரு பேர் அழகிக்கா.
என்னல பேசாத பிறவே இப்படி வர்ணிக்கியா? அப்ப உன்கிட்ட பேசி எடுத்து இருந்தானா?
ஆமா, பேசுனா மட்டும். உங்க மவுத்த கொஞ்சம் க்ளோஸ் பண்றீங்களா? ஏக்கா, ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பிள்ளைகிட்ட பேசியேன்னு சொல்லிட்டு என்ன கூட சைக்கிள்ல ஏத்தாம பாதி வழியில இறக்கி விட்டுட்டு ஸ்பீடா போனா பாத்துக்கிடுங்க. சோபி, போதும்டி, நிறுத்து. உன்கிட்ட யாராவது கேட்டாங்களா? சுபி, நீ சும்மா இரு. சோபி, நீ சொல்லு. அக்கா, வேண்டாக்கா. இதுக்குதான் இவ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். நீங்க யாரும் என் பேச்ச கேட்கல.
சரி, அவ ஏதோ சொல்ல வரலே, கேப்போம்.
ஏக்கா, நான் சொல்லியேக்கா. நான் அப்புறம் நடந்து போகும்போது அங்க கூட்டமா நிக்கியவ. இவ அந்த பிள்ளைய பார்த்து சிரிச்சிருக்கேன். அவ அம்மிட்ட சொல்லி கொடுத்துட்டா.
ஆ, அப்படியா? அப்புறம் என்னாச்சு?
என்னாவும், அவ அம்மா நடு ரோட்ல வச்சு இவனை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருந்தாவ. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவங்கள்ட்ட திட்டு வாங்கிட்டு இருந்தான். அப்புறம் நான் தான் போய், ஆண்டி சாரி, இனி அவன் பேச மாட்டான், எடுக்க மாட்டான் நான் சொல்லி கூட்டிட்டு போயிருக்கேன். அந்த நன்றிங்கிறது கொஞ்சம் கூட இவனுக்கு கிடையாது. போ சோபி, அன்னைக்கு நீ வரலன்னா நானே எங்க அத்தை கிட்ட ஏதாவது பேசியிருப்பேன். நீ இடையில வந்து காரியத்தையே குழப்பி விட்டுட்டா. என்ன சுபி, திட்டெல்லாம் வாங்கிட்டியா? ஆமாக்கா, லைட்டா தான் இருந்தாலும் பரவாயில்ல. என் மேல இன்னுமா தூங்காம இருக்கிறியே?
ஓ, மேல வந்து படுத்தாலும் இவ்விய தொந்தரவு தாங்க முடியல. படிக்கும் படிக்கும்.
இப்படி படுத்துக்கிட்டே கதை சொல்லி சுபி, உன் கதையை கேட்க இன்ட்ரெஸ்டா இருக்கு. பட்ட கதையை சொல்லவா, விரட்டப்பட்ட கதையை சொல்லவா, அவமானப்பட்ட கதையை சொல்லவா, அடி வாங்கின கதையை சொல்லவா?
எதுனாலும் சொல்லு, கேட்க நாங்க தயார். சொல்ல நீ தயாரா? எதுனாலும் சொல்லு ஜுபி.
சொல்றேன் சொல்றேக்கா சொல்றேன். ஏ படுங்க நீ. ஆ சரிம்மா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.